இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்பு மிக்கவர்களே, புனித வாரத்தினுடைய திங்கள் கிழமையில் இன்றைக்கு நம்ம இருக்கிறோம். மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. உண்மையாக பார்க்கணுன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மங்கள வார்த்தையினுடைய விழா, இயேசு மனு உருவான ஒரு விழா என்று தான் கொண்டாடுவார்கள். ஆனால் இந்த வருடம் இந்த புனித வாரம் இந்த மார்ச் இருபத்தி ஐந்தில் வருவதால் அந்த விழாவானது ஏப்ரல் எட்டாம் தேதி மாற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. புனித வாரத்தினுடைய திங்கள் கிழமையில் தாயாம் திரு அவை இந்த வாரம் முழுவதும் இயேசுவினுடைய பாடுகளை தியானிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புமிக்கவர்களே, இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி ஒன்று அதிகமாக பகிரப்பட்டது. பாண்டிச்சேரியில் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இருக்கிற அந்தோனியார் கோயிலினுடைய வாசலில் ஒரு முதியவர் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து ரொம்பவும் ஏழ்மையில் இருக்கிறார், உணவுக்கு கூட அவருக்கு வந்து வழி இல்லை அப்படி என்று ஒருவருடைய ஃபோட்டோவை போட்டு அவர் பற்றின சில தகவல்களை கொடுத்திருந்தார்கள். அந்த முதியவர் ஒரு கிறிஸ்தவர், நிலபலங்களோடு வசதியோடு வாழ்ந்த ஒரு பெரியவர், பிள்ளைகளால் நிராகரிக்கப்பட்டு இன்றைக்கு கோயில் வாசலில் பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறார். இவரை பற்றி விவரம் தெரிந்தவர்கள் தயவு செய்து அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இவரை பற்றி எடுத்து சொல்லி அவரை பராமரிக்க ஏற்பாடு செய்யுங்கள் அப்படி என்று ஒரு விண்ணப்பமாகத்தான் அந்த முதியவருடைய புகைப்படத்தை பகிர்ந்திருந்தார்கள். அன்பு மிக்கவர்களே, அவர் கிறிஸ்துவோ இந்துவோ முஸ்லீமோ, ஆனால் நன்றாக வாழ்ந்த மனிதர், வசதியாக வாழ்ந்த மனிதர், மனைவி பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருந்தவர், தன்னுடைய சொத்தை எல்லாம் விற்று தன்னுடைய பிள்ளைகளை படித்து அவர்களை நல்ல நிலைக்கு உருவாக்கியவர். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, இன்றைக்கு பிள்ளைகளால் நிராகரிக்கப்பட்டு அனாதையாக நடு ரோட்டில் அமர்ந்து பிச்சை எடுக்கிற அளவுக்கு இன்றைக்கு அவருடைய நிலை மாறி இருக்கிறது என்றால் இவற்றிற்கான காரணம் இன்றைக்கு மனிதர்களுடைய மனங்கள் கல்லாய் போன ஒரு காரணம்தான். பெற்ற பிள்ளைகளே இன்றைக்கு சுயநலத்தின் காரணமாக பணத்தாசையின் காரணமாக அல்லது கர்வத்தின் காரணமாக, கோபத்தின் காரணமாக, சுயநலத்தின் காரணமாக இன்றைக்கு பெற்றவர்களை பரிதவிக்க விடுகிற ஒரு சூழலைத்தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, உறவு கூட இன்றைக்கு பணத்தால் நிர்ணயிக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். பணம் இருக்கா, நான் உன்னோட பழகுவேன், பேசுவேன், எனக்கு சொத்து தருவியா, உன்னை பாதுகாப்பேன், பராமரிப்பேன், என் பிள்ளைங்களை வளர்த்து கொடுக்குறியா, உன்னை நான் அன்பு செய்வேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவேன், இல்லைன்னா உனக்கு இந்த இடத்துல வேலை இல்லை அப்படி என்று பெற்ற பெற்றோரை, நம்மை வளர்த்தெடுத்த பெற்றோரை பரிதவிக்கிற ஒரு நிலையையும், உறவுகள் இன்றைக்கு வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப அமைந்து விடுகிறதையும் இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி உறவுகள் பிரிந்து போய் சிதந்தி போய் சிதறி கிடக்கிற இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் உறவுகள் எவ்வளவு முக்கியம், உணர்வுகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். அன்புமிக்கவர்களே, எருசலேமுக்கு செல்லுகிற வழியில் ஒலிவ மலையினுடைய அடிவாரத்தில் எருசலேமிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த ஒரு ஒரு சிற்றூரின் பெயர் தான் பெத்தானியா என்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தான் மார்த்தா, மரியா, அவருடைய சகோதரர் லாசரஸ் அவர்கள் இருந்த ஒரு ஊர். அன்புமிக்கவர்களே, எருசலேமில் கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்த ஒரு காரணத்தினால் பலர் வந்து இந்த பெத்தானியா என்கிற ஒரு கிராமத்தில் தங்கிவிட்டு எருசலேமுக்கு செல்லுவது வழக்கம். இயேசு எப்பொழுதெல்லாம் களைப்புற்று இருந்தாரோ, இயேசு எப்பொழுதெல்லாம் மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டதாக உணர்ந்தாரோ, இயேசுவுக்கு எப்பொழுதெல்லாம் கொஞ்சம் ஆறுதல் தேவைப்பட்டதோ, இயேசுவுக்கு எப்பொழுதெல்லாம் சற்று ஓய்வு தேவைப்பட்டதோ, அந்த நேரத்திலெல்லாம் முகமலர்ச்சியோடு வரவேற்று அவருக்கான அனைத்து உதவிகளும் செய்த ஒரு அழகான குடும்பம்தான் மார்த்தா, மரியா, லாசரஸ் குடும்பம். அன்புமிக்கவர்களே, அந்த வீட்டில் நடக்கிற ஒரு நிகழ்வை தான் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இயேசு லாசரை உயிர்ப்பித்த ஊர் அந்த ஊர். அதற்கு ஒரு நன்றி கடனாகத்தான் இயேசுவுக்கு ஒரு விருந்து நடக்கிறது. அந்த விருந்தில் மார்த்தா இயேசுவுக்கு உணவு பரிமாறுகிறார். அந்த இடத்துல தான் மரியா விலை உயர்ந்த லாமிச்சை நறுமண தைலத்தை ஆண்டவருடைய கால்களில் பூசி அதை கூந்தலால் துடைத்தார். அந்த நறுமணம் வீடு முழுவதும் பரவிற்று அப்படி என்கிற ஒரு அழகான செய்தியை நம்ம பார்க்கிறோம். இதை பார்த்து இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்காரியத்தை சொல்லுகிறார், எதற்காக பாதங்களில் தடவுவதற்காக அல்லது பாதங்களில் பூசுவதற்காக இப்படி விலை உயர்ந்த தைலத்தை நம்ம பயன்படுத்த வேண்டும், இதை விற்று ஏழைகளுக்கு அதை நம்ம பகிர்ந்து கொடுக்கலாமே அப்படி என்று ஏழைகள் மீது உள்ள அன்பால் அல்ல, இந்த பணத்தில் எவ்வளவு சுருட்டி கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு யூதாஸ் இஸ்காரியத்து சொன்ன வார்த்தையையும் இந்த நிகழ்வில் தான் நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, வந்த இயேசுவை, களைப்புற்றிருக்கிற இயேசுவை, சோர்ந்திருக்கிற இயேசுவை சிலுவை மரணத்தை நாம் தழுவ போகிறோமே என்ற ஏக்கத்தில் இருந்த இயேசுவை வரவேற்று அவருக்கு உணவு கொடுத்து அவருடைய பாதங்களில் நறுமண தைலத்தை பூசி கூந்தலால் துடைத்து இயேசுவுக்கு மரியாதை செய்கிற அந்த குடும்பம் உறவுக்கு பெயர் போன ஒரு குடும்பம், உண்மையான அன்புக்கு பெயர் போன ஒரு குடும்பம். ஆனால் அதே இடத்துல பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற யூதாஸ் இஸ்காரியத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதே இடத்துல இயேசுவால் உயிர்ப்பிக்கப்பட்ட லாசரை கொன்றுவிட துடித்த பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இயேசுவுக்கு உறைவிடம் கொடுத்து உபசரிப்பு கொடுத்த அந்த மார்த்தா மரியா குடும்பத்தைச் சேர்ந்தவர்களா நீங்களும் நானும்? அல்லது பணத்தாசை பிடித்து கொண்டு திரிந்த இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்காரியத்தா நீங்களும் நானும்? அல்லது இயேசுவினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க லாசரை கொன்றுவிட திட்டமிட்டார்களே அந்த பரிசேயர்களும் சதுசேயர்களுமா நீங்களும் நானும் என்கிற ஆன்ம பரிசோதனை செய்யத்தான் இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய அன்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளங்களில் தவழ, நம்முடைய இல்லங்களில் இளைப்பாற இடமுண்டா அப்படி என்று இந்த புனித வாரத்தில் கேட்கிறார். அன்புமிக்கவர்களே, அழகான ஒப்புரவு அருட்சாதனத்தின் வழியாக நம்முடைய உள்ளங்களையும் நம்முடைய ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தி இயேசு நம்மில் உறங்கிட, இயேசு நம்மில் உறவாடிட அவருக்கான இடத்தை தயார் செய்வோமா என்கிற கேள்வியோடு புனித வாரத்தை தொடர்வோம். இயேசுவின் பாடுகளோடு நம்மையும் இணைப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.